இன்னைக்கு துரோகம், இந்த துரோகத்தை யார் பண்ணுறாங்க, யாருக்கு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய இடங்கள்ல இதை நம்ம பார்க்க முடியுதுங்க. இது ஒரு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு உண்மை சம்பவம். இதை சொன்னவங்க வித்யா சுப்பிரமணியம் அப்படிங்கிற ஒருத்தவங்க எழுதின செய்தி இது. அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். எதற்காக அப்படின்னா, இன்றைக்கி நாம் எல்லோருமே மிக கவனமாக இருக்கணும். யாரிடத்துலேயும் அளவுக்கு அதிகமாக நாம் கொள்ளக்கூடிய நம்பிக்கை ஒரு துரோகத்தினுடைய பாதைக்கு வழிகோலுகிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம். ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேருங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கல்லூரி படிக்கிற காலத்திலேருந்து ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப விரும்புகிறாங்க. ஒரே ஜாதியை சேர்ந்தவர்கள், ஒரே அந்தஸ்தை சேர்ந்தவங்க. அதனால் அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்க விரும்புகிறாங்க. பெற்றோர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேருமே ரொம்ப நல்லபடியாக படிச்சிருக்காங்க, ஒன்றா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை. பெரும்பாலும் இப்போ அப்படி தாங்க கல்யாணம் பண்ணுறாங்க. ஒரே கல்லூரியில் படித்தவங்க, ஒன்றாவே வேலை பார்க்குறவங்க, அந்த மாதிரி தான் இப்போல்லாம் பெரும்பாலான திருமணங்கள் நடக்குது. ஏன்னா முன்னால் காலங்களில் நடந்த திருமணங்கள் அப்படிங்கிறது வேறு. ஒரு பெண்ணோ ஒரு பிள்ளையோ அது பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது வேறு. இப்போ அப்படி கிடையாது. அவங்கவுங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில், கல்லூரிகளில் இப்படி அவர்கள் ஒருத்தரை ஒருத்தர் நன்றாக புரிந்து கொண்டு தான் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி அவர்கள் திருமணம் பண்ணிக்கிட்டு இருந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவங்க வீட்டில் ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்காங்க. மாமியார் வீட்டில் ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த பெண்ணை பார்த்துக்கிறாங்க. இவங்களுக்கு 2 குழந்தைங்க பிறக்கிறாங்க. அந்த குழந்தைங்கள்லாம் பிறக்கும்போது இந்த பொண்ணு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பையன் என்ன பண்ணுறாரு, ஒரு சொந்தமான ஒரு கம்பெனி ஒன்று வச்சு அதை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவங்களோட வாழ்க்கை வளர வளர இந்த கம்பெனி என்னாகுது, பல இடங்களிலே விரிவுபடுத்தப்படுகிறது. அந்த மாதிரி இவரோட கம்பெனி இன்னொரு பெரிய ஒரு பகுதி டெல்லியில் கொண்டு போயிடுறாங்க. ஒன்று சென்னையில் இருக்குது, இன்னொன்று டெல்லியில் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, இவன் டெல்லிக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடுது அந்த பையனுக்கு. பையன் இப்போ பெரிய மனிதர் ஆயிடுறார், அவருக்கு டெல்லிக்கு போக வேண்டிய கட்டாயம் வந்துடுது. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, தன்னோட வேலையை விட்டுடுறாங்க. இன்னொரு இடத்துல வேலை பண்ணதை விட்டுட்டு தன்னோட கம்பெனியை இவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அப்பப்போ அந்த டெல்லியில் இருக்கிறவர் என்ன பண்ணுவார், தன்னோட மனைவி குழந்தைங்களை பார்க்க வருவார். இப்படியே ஆண்டுகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. அந்த குழந்தைகள் என்ன ஆயிடுறாங்க, ஒரு பொண்ணு மருத்துவக் கல்லூரிக்கு போயிடுது, பையன் இன்ஜினியரிங் போயிடுறான். அத்தனை ஆண்டு காலம், கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம் ஆயிடுது. இவன் இங்கே வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இவன் என்ன பண்ணுவா, ரொம்ப கரிசனையாக அவனுக்கு பாப்பா எல்லாம் செய்வா. இப்படியே இருக்குது. அவனோட ஒவ்வொரு தொட்ட சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ஒரு உணவு பரிமாறுறதா இருக்கட்டும், ஒரு உடை உடுத்துறதுக்கு வேண்டிய அவனோட உடைகளை கூட இவ தான் தேர்வு பண்ணி கொடுக்குறான். அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ மகிழ்ச்சியாக ரெண்டு பேருமே அவ்வளோ மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க. ஒன்றும் எந்த குறைபாடும் தெரியலை. இப்போ பிள்ளைங்கள்லாம் ஹாஸ்டலில் தங்க போயிடுறாங்க. அப்போ இவ என்ன பண்ணுறா, ஹாஸ்டலில் தங்க பிள்ளைங்க போயிடுறாங்க, நான் சென்னையில் இருக்கிறது எனக்கு இனிமேல் ஒன்றும் சரியாக படலை, நான் என்ன அப்பப்போ நீங்கள் வந்து டெல்லிக்கு கொஞ்ச நாள் இங்கேயும் இப்படியுமா நம்ம மாறி மாறி இருக்கலாமே அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, வேண்டாம், நம்ம இப்படியே நான் வந்துட்டு போய்கிட்டு தானே இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அதனால் இங்கே நீ இருந்தேன்னா டெல்லியில் உனக்கு தெரிஞ்சவங்கன்னு யாரும் இல்லை, அங்கே நீ என்ன பண்ணுவ, இங்கேயாவது உங்கள் நம்ம உறவுக்காரவங்க இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, உன்னுடைய தோழிகள் இருக்காங்க, உன்னோட உடன் பயின்றவர்கள் இப்போ உனக்கு பக்கத்துலேயே இருக்காங்க, அவங்களோட நீ உறவாடி கொண்டு பேசிக்கொண்டு இருக்கிறது உனக்கு எப்படி இருக்கும்? அங்கே வந்தால் நானும் அலுவலகம் போயிடுவேன், நான் வர்றதுக்கு உனக்கு நேரம் ஆகிடும், அப்போ நீ மட்டும் தனியாக தானே வீட்டில் இருப்ப, அதனால் நீ வந்து அங்கே வர்றது அவ்வளோ ஒன்றும் இல்லை, வேணும்னா நம்ம போய் சுற்றி பார்த்து விட்டு வரலாம், நான் உன்னை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சுற்றி பார்க்குறதுக்கு இவ்வளோ ஒரு நாளைக்கு அழைச்சிட்டு போகிறான். அங்கே போய் எல்லா இடமும் சுற்றி காட்டுறான். பார்க்குறா அவ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்ன ஆகுதுன்னா, அவனுக்கு தொடர்ந்து ஃபோன் மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. அவன் இயல்பாக இருக்கிற மாதிரியே இல்லை, எந்த நேரமும் ஃபோன் எடுக்கிறதும் ஏதோ ஒரு யோசனையில் இருக்கிறதும் இப்படியுமே இருக்கான் அவன். அதுக்கப்புறம் என்ன ஆகிடுது, அந்த டெல்லியில் எல்லா பகுதியும் சுற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இவ சென்னைக்கு வந்துடுறா. சென்னைக்கு வந்து கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் அவன் சென்னைக்கு வரான். சென்னைக்கு வந்த உடனே அதே மாதிரி தான் வந்து ஒரு 2 நாள் கூட அவனால் இருக்க முடியல. ஃபோன் மேலே ஃபோன் வருது, அலுவலகத்தில் வேலைன்னு சொல்லி பார்க்குறான், என்னென்னமோ சொல்கிறான். ஆனாலும் ஏதோ ஒரு சிந்தனை, அந்த சிந்தனையிலேயே இருக்கான் அவன், ஏதோ ஒரு மயக்கத்திலேயே இருக்கிற மாதிரியே அவனுடைய செயல்பாடுகள் இருக்குது. அதுக்கப்புறம் அவள் என்ன பண்ணுறா, ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டு, உனக்கு என்ன தான் பிரச்சனை, எதுக்கு இவ்வளவு ஒரு மாதிரியே நீ இருக்கியே அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவன் சொல்கிறான், இங்கே பாரு, நான் உன்னை விட்டுட்டு டெல்லிக்கு போனேன், அந்த சமயத்தில் என்னாச்சு, நம்ம கம்பெனிக்கு வேலைக்கு சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்குது, கணவர் இறந்து போயிட்டார். அந்த அம்மா வேலைக்கு வந்தாங்க. அப்படியே வந்து வேலையில் இருக்கும்போது எனக்கு அந்த பெண்ணை பார்க்கறதுக்கு ரொம்ப பரிதாபமாக இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணேன், அந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டேன். அவளோட நான் டெல்லியில் இருக்கேன். அவளுக்கு அவ தான் அப்பப்போ ஃபோன் பண்ணி பேசுகிறா அப்படின்னு சொன்ன உடனே இவளுக்கு இந்த திரைப்படங்கள்ல எல்லாம் காட்டுவாங்க பாருங்கள், அப்படியே தலை சுக்கு நூறாக வெடித்தது மாதிரி ஒரு உணர்வு, அழுகை அப்படியே பீறிட்டுட்டு வருது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல.
அப்போ வந்து அவள் கேட்குறா, என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு. எத்தனை வருஷமாக இது நடக்குது அப்படின்னு கேட்குறா. 15 வருஷமாக நடக்குது. உடனே அவளுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. 15 வருஷமாக நான் இங்கே இருந்து உங்களை எப்படி நான் பார்த்து பார்த்து பண்ணுறேன், நீங்கள் எனக்கு துரோகம் பண்ணிட்டு டெல்லியில் நீங்கள் அப்படி இருந்திருக்கீங்க, இதையே நான் இங்கே இருந்தேன்னா உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு அவ கேட்குறான். அப்போ அவன் சொல்கிறான், உனக்கு நான் என்ன குறை வச்சேன், உனக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் நான் செஞ்சேன், உனக்கு தேவைப்பட்டது அத்தனையும் பண்ணேன், நம்ம குழந்தைங்களுக்கு வேணுங்கிறது எல்லாம் பண்ணேன், அவங்க விரும்பின கல்லூரிகளில் அவங்கள நான் சேர்த்து விட்டேன், அவங்க படிக்கணும்னு சொன்ன படிப்பை நான் வந்து படிக்க வச்சேன், உனக்கு எந்த குறைபாடும் இல்லாமல் உனக்கு வேண்டிய அத்தனையும் நான் வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது உனக்கு ஏதாவது குறை வைத்தால் தானே நீ கேட்கணும் அப்படின்னு உடனே அவ சொல்கிறா, மனைவின்னா அவள் கற்புக்கரசியாக இருக்கணும், கணவன்னா எப்படி வேணாலும் இருக்கலாம். இதுதான் இந்த உலக வாழ்க்கை காலங்காலமாக நமக்கு கற்பிச்சுக்கிட்டு வருதா. உன்னோட இருக்க என்னால் முடியாது அப்படின்னு அவ சொல்கிறா. அந்த வீடே ஒரு மரண வீடு மாதிரி மாறி போயிடுது. அழுது பார்க்குறா, கோவப்பட்டு பார்க்குறா, பண்டம் பாத்திரத்தை தூக்கி எறிஞ்சு பார்க்குறா. அவளோட கோபம் அடங்கவே இல்லை. அவனை விட்டு ஒழிச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரா. இவனோட இன்னும் நம்ம வாழ்க்கை நடத்தவே வேண்டாம், அவனை விட்டு ஒழிச்சிட்டு நம்ம தனியாக போயிடலாம் அப்படின்னு அவன் நினைக்கிறான். நினைக்கும்போது அந்த குழந்தைகளை என்ன பண்ணுறது, அந்த குழந்தைகளுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது, அந்த குழந்தைகளுக்கு நாளைக்கு திருமணம் பண்ணணுமே, திருமணம் பண்ணும்போது தாய் தகப்பன் இப்படி இருக்காங்க, விவாகரத்து வாங்கினவங்க அப்படின்னு சொன்னால் தந்தை மேலே ஒழுக்கக்கேடு உள்ளவர்னு சொல்லுவாங்களா, இல்லை தாய் ஒழுக்கம் இல்லாமல் இருந்த காரணத்தினாலே தந்தை அப்படி போயிட்டாருன்னு சொல்லுவாங்களா? இந்த சமுதாயம் எப்படி வேணாலும் சொல்லுமே. எவ்வளவு சீக்கிரமாக பெண்கள் மேலே பழியை தூக்கி போடக்கூடிய சமுதாயம் தானே இந்த சமுதாயம். ஆண்கள் எவ்வளவு தவறு செய்தாலும் அதை வந்து கொண்டாடக்கூடிய இந்த சமுதாயம். கொண்டாடுறது அப்படின்னா தெரியும், அவன் எவ்வளவு தப்பு பண்ணாலும் அவனை வந்து வீட்டோட சேர்த்துக்குவாங்க, திருமணங்களில் சேர்த்துக்குவாங்க, ஆம்பளை பிள்ளை தானே போனா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க உண்டு. இது காலங்காலமாக இருக்குது. ஆனால் ஒரு பெண் அதை ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்தால் கூட, அப்படிப்பட்ட கணவன் எனக்கு வேண்டான்னு சொன்னால் கூட இவ மேலே தானே ஒழுக்கக்கேடானவள் அப்படின்னு முத்திரை குத்துவார்கள். என்ன பண்ணுறது அப்படின்னு தவிச்சு போகிறாவ. அதுக்கப்புறம் அவள் என்ன பண்ணுறா, இந்த பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்ணணும். இப்போ இந்த ஆள் பண்ணினது அந்த பெண்ணுக்கு மட்டும் துரோகம் இல்லை, தன்னோட பிள்ளைகளுக்கு செய்த துரோகம்.
தன்னுடைய பையன் பொண்ணு தன்னுடைய தலைமுறைக்கே செய்த துரோகம் தானே இது. இந்த துரோகத்தை மனைவிக்கு மட்டும் செய்த துரோகம் அப்படின்னு குறைத்து நம்ம முடிவு செய்ய முடியாது. இது அந்த பையனுக்கு, அவன் பெற்ற அந்த பையனுக்கு செய்த துரோகம், அந்த பெண் குழந்தைக்கு செய்த துரோகம். நாளைக்கு அந்த பிள்ளைங்களுக்கு திருமணம் முடிந்து போன பிறகு அப்பாவின் நிலை இப்படி என்று தெரிந்தால் அவர்களின் மனநிலை என்னவாக இருக்கும்? அந்த குடும்பமே கொலைஞ்சு போகுது பார்த்தீங்களா? இதுக்கு காரணம் ஒழுக்கக்கேடுங்கிறது இன்றைக்கி எல்லா இடங்கள்லையும் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு பெண்கள் இந்த மாதிரி துயரத்திற்கு ஆளானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த வித்யா சுப்பிரமணியம் அதை வெளிப்படுத்திட்டாங்க. அவங்கக்கிட்ட அந்த பெண் சொல்லிட்டு, எனக்கு இந்த மாதிரி நடந்து போச்சு, இதை நீங்கள் உங்களோட பத்திரிகையில் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா என்ன மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு விழிப்புணர்வு கிடைக்கும், கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு அவங்க இருக்க முடியும், அடிக்கடி கணவனுக்கு ஃபோன் வருது அப்படின்னா என்ன ஏதுன்னு பார்க்க முடியும், எதுவாக இருந்தாலும் அதை பற்றி யோசிக்க முடியும், முடிவு செய்ய முடியும். அதனால் நீங்கள் இந்த கதையை சொல்லுங்கள், இந்த கதையில் இந்த உண்மை நிகழ்வை சொல்லுங்கள்னு அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டதுனால அவங்க ஒரு பத்திரிகையில் எழுதியிருந்தாங்க. அந்த செய்தியை தான் நான் படித்தோடனே எனக்கு ரொம்ப, ஏன்னா இந்த மாதிரி இப்போ நான் கொஞ்சம் பார்க்குறேன், பரவலாக நான் பார்க்குறேன், அதனால் இந்த செய்தியை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சகிச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த மாதிரி சகித்து கொண்டு வாழக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், ஆண்கள் இல்லையா அப்படின்னு. ஆண்களினுடைய எண்ணிக்கையை விட பெண்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால நான் இதை சொல்கிறேன். ஆண்களுக்கு இது நிகழ்ந்தாலும் தவறு அப்படிங்கிறது தவறு தான். ஒழுக்கக்கேடு என்பது ஆணாக இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன. அதனால தான் வள்ளுவர் சொல்லுவார், ஒழுக்கம் உயிரினும் ஓம்ப, உயிரை விட உயர்ந்தது ஒழுக்கம் அப்படின்னு சொல்கிறார். உயிர் போனால் பரவாயில்ல, அதோட முடிஞ்சு போச்சு, கொண்டு போய் புதைச்சிட்டு போயிடலாம், எரிச்சிட்டு போயிடலாம் உயிர் போயிட்டா. மானம் போனால் அந்த குடும்பம் எத்தனை தலைமுறைக்கு அதை தாங்கி கொண்டிருக்கும். அதனால் ஒழுக்கம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ஆணும் பெண்ணும் அறிந்து கொள்ளக்கூடிய காலம் இது அப்படின்னு உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். உண்மை நிகழ்வுகளும் கதைகளும் நிறைய நான் சொல்லிகிட்ருக்கேன், பாருங்கள். மகிழ்ச்சி.